இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தாக்குதல் பிரசங்கத்தை செய்து கொண்டிருந்த போதகர் பால் யாங்கி சோவுக்கு பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்த சத்தியங்களை தனது கட்டுரையில் இவ்வண்ணமாக எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு நான் என்னுடைய சபையை நிறுவின போது சரியான முறையில் பிரசங்கங்களை ஆயத்தம் செய்ய முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டேன். எனக்கு கல்லூரியில் பேராசிரியராக இருந்தவர்களெல்லாம் எப்படி அவர்கள் இருதயத்தை உடைக்க வேண்டும், எப்படி அவர்களை பாவ உணர்வு அடைய செய்ய வேண்டும் என்பதையே சொல்லிக் கொடுத்தார்கள். பல வேளைகளில் அவர்களுடைய தன்மான உணர்வை உடைக்க வேண்டியதிருக்கும், அவர்களை தாழ்த்தி அவர்களை குற்றம் சாட்டி பேச வேண்டியதிருக்கும் என்றார்கள். மட்டுமல்ல, என்னுடைய பேராசிரியர்கள் விசுவாசிகளுடைய உள்ளத்தில் ஒரு குற்ற உணர்வு உருவாக்கவும் அவர்களை எப்போதும் மனம் கசந்து அழச் செய்யவுமே எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்படி செய்தால்தான் அவர்களை நல்ல கிறிஸ்தவர்களாக மாற்ற முடியும் என்பது அவர்களுடைய போதனை. இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற அநேக சபைகள் இவ்விதமான காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஜனங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டி எழுப்புவதற்கு பதிலாக அவர்களை அடித்து நொறுக்கி உடைத்து கொண்டிருக்கிறார்கள். ஜனங்களை குற்றவாளியாக்கி தாழ்மைப்படுத்துவதற்காக நாம் பிரசங்கிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நாம் எப்பொழுதும் ஜனங்களை உற்சாகப்படுத்துகிறவர்களாகவும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி செல்கிறவர்களாகவும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறதற்கு வழிகாட்டியாகவுமே விளங்க வேண்டும். ஒரு மரத்தை வெட்டி வீழ்த்துவது மிகவும் எளிது. ஆனால் ஒரு மரத்தை தண்ணீர் விட்டு உரமிட்டு வளர செய்வதுதான் மிகுந்த கஷ்டமான காரியம். மற்றவர்களை தாக்கி எவரும் எளிதாக பிரசங்கம் செய்து விடலாம். ஆனால் ஒரு மனுஷனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டி எழுப்புவதற்கு ஒரு தேவ ஊழியன் தேவனுடைய சமூகத்தில் அதிக நேரம் காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு அவர்கள் ஜீவியத்தின் வளர்ச்சிக்கு உதவ வேண்டும். இதுதான் கடினமான காரியம். ஆனால் இது முக்கியமான ஊழியம். நான் என்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்த போது என்னுடைய பிரசங்கங்கள் எல்லாம் தவறான முறையிலேயே சென்று கொண்டிருந்தது. அவர்களை குற்றஞ்சாட்டி அவர்களை பாவிகள் பாவிகள் என்றே சொல்லிக் கொண்டிருந்தேன். நான் சரியான காரியம் செய்வதாக எண்ணினேன். ஆனால் சில காலத்திற்குள்ளாக ஆவியானவர் என்னோடு கூட இடைப்பட ஆரம்பித்தார். என்னுடைய சமாதானத்தை நான் இழந்து போனேன். என்னுடைய விசுவாசிகள் எல்லாரும் மிக ஏழ்மையான நிலைமையில் குடிசையில் வாழ்கிறவர்கள். அவர்கள் ஏற்கனவே பாரம் சுமந்து தொய்ந்து போனவர்கள். அவர்களுக்கு சமுதாயத்தில் ஏற்ற இடமில்லாமல் தாழ்வு மனப்பான்மையில் தவிக்கிறவர்கள்.
ஏற்கனவே அவர்களுடைய மேன்மையை எல்லாம் இழந்து போய் பரிதாபமாக நின்று கொண்டிருக்கிறவர்கள். அநேகம் பேருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்தது. அவர்களுக்கு தங்கள் மேலேயே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய விடுதலைக்காக எங்களுடைய ஆலயத்திற்கு ஓடி வருவார்கள். அவர்களை நான் கட்டி எழுப்புவதற்கு பதிலாக அவர்களை இன்னும் தாக்கி பேசவே அவர்கள் இன்னும் மனச்சோர்வடைந்து எல்லாராலும் கைவிடப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள். சந்தோஷமாக வந்த அவர்கள் என்னுடைய பிரசங்கத்திற்கு பின்பு துக்க முகத்தோடு சென்றார்கள். ஆகவே என்னுடைய பிரசங்கத்தில் ஏதோ ஒரு குறை இருக்கிறதை நான் உணரலானேன். ஒரு அழகான ஓட்டலை முக்கியமான இடத்தில் அதிகமாக செலவிட்டு கட்டி எழுப்பலாம். திறமையான வேலையாட்களையும் நாம் அங்கே வேலைக்கு வைத்திருக்கலாம். ஆனால் அங்கு பரிமாறப்படுகிற உணவு ருசி இல்லாததாகவும் தரம் குறைந்ததாகவும் இருந்தால் ஜனங்கள் அங்கு வர விரும்ப மாட்டார்கள். அங்கு வருகிறவர்களும் திருப்தி இல்லாமல் சாப்பிட்டு விட்டு முறுமுறுத்து கொண்டே செல்வார்கள். நான் அமெரிக்காவில் உள்ள ஒரு தேவ ஆலயத்திற்கு அடிக்கடி பிரசங்கிக்க போவதுண்டு. அங்கே வருகிற ஜனங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கர்த்தரை துதிப்பார்கள். அந்த ஆலயம் மிகச் சிறிய ஆலயம்தான் என்றாலும் ஜனங்கள் மிகுந்த சந்தோஷமாக அங்கே இருந்தார்கள். அந்த ஆலயத்திற்கு அருகே மிகப்பெரிய ஒரு ஆவிக்குரிய சபையும் இருந்தது. ஆனால் ஜனங்கள் அந்த பெரிய அழகிய கட்டிடத்திற்கு செல்ல விரும்பாமல் இந்த சிறிய ஆலயத்தில் வந்தே ஆண்டவரை பாடி துதிக்க விருப்பம் கொண்டார்கள். காரணம் என்னவென்று நான் வினவிய போது அவர்கள் சொன்னார்கள், ஐயா, பக்கத்தில் உள்ள சபையில் ஆராதனை முறையெல்லாம் அருமையாக இருந்தாலும் கூட எங்களுக்கு போதுமான ஆவிக்குரிய போஜனமில்லை. இங்கே நாங்கள் பசுமையான புல்வெளியில் திருப்தியான மேய்ச்சலை கண்டடைகிறோம். மட்டுமல்ல, எங்களுடைய தேவையெல்லாம் இங்கே சந்திக்கப்படுகிறது என்றார்கள். அங்கே ஒரு கணவனையும் மனைவியையும் சந்தித்தேன். அதை குறித்து அவர்களிடத்தில் நான் விசாரித்த போது அந்த கணவன் என்னோடு கூட பேச ஆரம்பித்தார். பாஸ்டர், என்னுடைய மனைவிக்கு நரம்பு தளர்ச்சி வியாதி இருந்தது. அதனால் நான் மனத்தத்துவ டாக்டரிடம் அழைத்து கொண்டு சென்றேன். ஒவ்வொரு வாரமும் ரூபாய் ஐநூறுக்கு மேல் டாக்டர் அளிக்கும் சிகிச்சைக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். அவள் பல மாதங்களாக தொடர்ந்து அந்த மனத்தத்துவ நிபுணரிடம் சென்று கொண்டிருந்தாள். அவர் உட்கார்ந்து அவள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பாரே தவிர சரியான சிகிச்சை ஒன்றும் அளிக்கவில்லை. அவளுக்கு அந்த நோய் குணமாகவும் இல்லை. இன்னும் பல இடங்களுக்கு நான் கூட்டிக் கொண்டு சென்றேன். பணம் செலவழிந்ததை தவிர அவளுக்கு எந்த விதத்திலும் பரிகாரம் ஏற்படவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவளை இந்த ஆலயத்திற்கு கூட்டிக் கொண்டு வந்தேன். இங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய சுகமளிக்கிற வல்லமையை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டோம். கிறிஸ்துவை தேடுகிறவர்களுக்கு அவர் சுகமளிக்க வல்லவராக இருக்கிறார் என்ற தேவனுடைய செய்தி எங்களுடைய இருதயத்தில் ஆழமாக பதிந்தது. மட்டுமல்ல, இந்த இடத்தில் கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு பிரசங்கமும் எங்களை உற்சாகப்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறதாக அமைந்தது. கர்த்தர் என்னுடைய மனைவிக்கு அற்புதமாக சுகம் கொடுத்தார். நாங்கள் ஆலயத்திற்கு வந்த நாள் முதற்கொண்டு எங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வேகமாக வளர்கிறோம். இங்கே பிரசங்கிக்கப்படுகிற ஒவ்வொரு பிரசங்கமும் எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்திற்கு போதுமானதாக இருக்கிறது. எங்களுடைய தேவைகள் எல்லாம் அருமையாக சந்திக்கப்படுகிறது என்றார். எனக்கு அதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. மட்டுமல்ல, என்னுடைய உள்ளத்தில் நான் மிகவும் அதிகமாக உணர்த்தப்பட்டேன். கொரியாவில் உள்ள என்னுடைய சபையில் ஏழை மக்கள் துயரத்தோடு வருவார்கள். ஆனால் நானோ அவர்களை தாக்கி பேசி இன்னும் அதிகமான துயரமுடையவர்களாக்கி வேதனையோடு அனுப்பி கொண்டிருந்தேன். அவர்கள் என்னுடைய பிரசங்கத்தை பொறுமையாக கேட்டார்கள். அதிலெல்லாம் வேத வாக்கியங்கள் மேற்கோளாக காட்டப்பட்டிருந்ததும் உண்மைதான். ஆனால் அந்த பிரசங்கங்களில் ஆறுதல் இல்லை, தெய்வீக சுகமில்லை, வல்லமை இல்லை. எனவே நான் வேதத்தை மீண்டும் வாசிக்க ஆரம்பித்தேன். இயேசு கிறிஸ்து எவ்விதமாய் ஊழியம் செய்தார் என்பதையெல்லாம் தியானித்து பார்த்தேன். அங்கே இயேசு ஒருவரையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காததையும் குற்றம் சாட்டாததையும் எண்ணிய போது அது எனக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒருவரை கூட ஒரு காலும் குற்றவாளியாக தீர்த்ததில்லை. இயேசு சமாரிய ஸ்திரியை சந்தித்தார். அவள் ஒரு பெரிய பாவி என்பதை அவர் அறிந்திருந்தார். அவள் தன்னுடைய கணவனை ஐந்து முறை விவாகரத்து செய்து புதிய புருஷர்களை தெரிந்தெடுத்திருக்கிறாள். அப்படிப்பட்ட பெண் ஒருவேளை என்னுடைய சபையில் இருந்தால் நான் உடனே, வேசியே, பரலோக ராஜ்யத்தில் உனக்கு இடமில்லை, நீ எத்தனை பெரிய கொடிய பாவி, நீ எப்படி தேவனால் அங்கீகரிக்கப்பட முடியும்? வேசிக்கும் எங்களுக்கும் சம்பந்தமில்லை, எங்கள் ஆலயத்தில் உள்ளவர்கள் பரிசுத்தவான்கள், வேசிகள் எங்களுடைய ஆலயத்திற்குள் வர வேண்டாம் என்றெல்லாம் மிக கடுமையாக சாடி பிரசங்கித்திருப்பேன். ஆனால் இயேசுவோ அவளை மிகவும் அன்போடு கூட அணுகி அவளை மதித்து கௌரவித்து அவளுடைய குறைகளை எண்ணாமல் அவளோடு பேசி கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய விரலை நீட்டி அவளை குற்றப்படுத்தி மானபங்கம் பண்ணவில்லை. அவர் அவளுக்கு சொன்னதெல்லாம் உனக்கு நித்திய ஜீவன் வேண்டுமென்றும் இரட்சிப்பு வேண்டுமென்றும் வலியுறுத்தியதுதான்.
தேவனுடைய வார்த்தையின் சத்தியம் அவளுக்கு விவரிக்கப்பட்ட போது அவள் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாள். மட்டுமல்ல, உடனடியாக அவள் முற்றிலும் மாறுதல் அடைந்தாள். தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு அவள் செல்ல விரும்பாமல் கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை பரப்புகிறவளாக அவள் மாறிவிட்டாள். எத்தனை ஆச்சரியம் பார்த்தீர்களா? கிறிஸ்து தன்னுடைய வல்லமையை கொண்டு எந்த பாவிகளுடைய வாழ்க்கையையும் மாற்ற அன்புள்ளவராக இருக்கிறார். நீதிமான்களாக்க கிருபை உள்ளவராகவும் இருக்கிறார்.